இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது யாருக்கு எதிராக பயன்படுத்தப்படுகின்றது என்பதை நாங்கள் மிக உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் உருவான நாளிலிருந்து இந்த நாட்டிலே போராடி கொண்டிருப்பவர்களை அடக்குமுறை செய்வதற்காக தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்று வரை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஷொஹைல் என்கின்ற நபர், ஜலீல் என்கின்ற நபர், ருஸ்தி என்கின்ற 3 முஸ்லிம் நபர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில் இந்த அரசு வந்த பிறகு கைதாகி இருந்தார்கள். இவர்கள் யார்? பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற முஸ்லிம் மக்கள் பயங்கரவாதிகளாக இந்த அரசின் கண்ணுக்கு தெரிகின்றார்கள். இந்த அரசு பலஸ்தீனிய விடுதலை தொடர்பாக என்ன நிலைப்பாட்டில் இருந்திருக்கின்றது? அதே நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் எந்த அடிப்படையில் இவர்களுக்கு பயங்கரவாதியாக தெரியக்கூடும்? ஒரு அடக்குமுறைக்கு எதிராக, உலகத்தில் இடம்பெறுகின்ற மாபெரும் கொலைக்கு எதிராக, சிறுவர்கள் இறப்பதற்கு எதிராக ஒருவன் கொதித்தெழுவது, ஒருவன் போராடுவது, அதற்கு எதிராக வாசகங்களை சொல்வது எந்த ஊரில் பயங்கரவாதம் என்று வரையறை செய்யப்படுகின்றது? பல போராட்டங்களை கண்டவர்கள், ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஜேவிபியினர். ஜேவிபியினருக்கு ஒரு அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுக்கும் ஒருவன் எப்படி பயங்கரவாதியாக என்று தெரிகின்றார்?
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.